ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் 102வது பாசுரம் பார்ப்போம். இது கொஞ்சம் சுலபமான பாசுரமாக இருக்கும் பாருங்க. நையும் மனமும் குணங்களை உன்னி என் நாவிருந்து எம் ஐயன் ராமானுசன் என்றழைக்கும் அறிவினகேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடை சூழ் வையம் இதனில் உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே. நையும் மனமும் குணங்களை உன்னி என்னா இருந்து எம் ஐயன் ராமானுசன் என்றழைக்கும் அறிவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் உடை சூழ் வையம் இதனில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. அர்த்தமாயிருக்கும்னு நினைக்கிறது. குணங்களை உன்னி, ராமானுசரே எம்பெருமானாரே, உன்னுடைய குணங்களை நினைத்து என்னுடைய மனம் நைந்து போகும். நையும் மனமும் இருந்து இருந்து என்னுடைய நாக்கிற்கே இருந்து எம் ஐயன் ராமானுசன் என்று அழைக்கும். என்னுடைய சுவாமியை ராமானுஜா என்று அழைக்குமா இவருடைய நாக்கு. அறிவினகேன் கையும் தொழும், கொடிய வினைகளை உடைய என்னுடைய கைகளோ உன்னை தொழும். கண் கருதிடும் காண, கண்கள் காண கருதிடும், கண்கள் உன்னை பார்ப்பதற்கு ஆசைப்படும். கடல் புடை சூழ் வையம் இதனில், கடலால் சூழப்பட்ட இந்த பூமியில் உன் வன்மை, உன்னுடைய கொடைத்தனம், உன்னுடைய ஔதாரியம், உன்னுடைய கொடைவள்ளல் தனம் என்பால் என் மேல என் வளர்ந்ததுவே, எம்மேல் வந்தது எப்படி அப்படின்னு ஆச்சரியப்படுறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடுறேன். நையும் மனமும் குணங்களை உன்னி என்னா இருந்து எம்மையன் ராமானுசன் என்று அழைக்கும் அறிவினகேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடை சூழ் வையம் இதனில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சின்ன 3 நிமிஷம்தான்.